ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள் அத்துணை பேரும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த வாரம் இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். நவம்பர் 2 முதல் 8ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. நவம்பர் 5ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிங்க இருக்கும்? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? வார வாரம் உங்கள் ராசி பலனை நாங்கள் எதிர்பார்க்குறோம், நீங்கள் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஒரு சிலர் நல்லாவே இல்லை அப்படின்னு கருத்து சொல்கிறீங்க. யாருடைய தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணலைங்க, இது பொது பலன் தான். மீன ராசியில் லட்சம் லட்சம் மக்கள் பிறந்திருக்காங்க. அது பொது பலன். ஒரு 30 விழுக்காடு தான் பலன் இருக்கும். இந்த 30 100 விழுக்காடாக மாறாது. அப்போது 70 விழுக்காடு என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிறப்பு தசாபுத்தி சிறப்பாக இருந்ததுன்னு வச்சுங்க, அது வந்து கை கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ ஏழரை சனி போயிட்டுருக்கு மீனராசி அன்பர்களுக்கு. ஏழரை சனி பிரச்சனையை கொடுக்கும், டார்ச்சரை கொடுக்கும். 19 வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளுக்கு சரியாக மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது, நினச்ச மாதிரி படிக்க முடியாது, உட்காரவே முடியாது. இப்போ பிள்ளைங்க உட்காந்து படிக்கிறதுக்கே கஷ்டப்படுவாங்க. படிப்பை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி மீறி படித்தா அது மைண்டில் ஏறாது. அப்படி நைட் அண்ட் டே உட்காந்து படிக்கிறாங்க எக்ஸாமுக்காக போய் எக்ஸாமில் போய் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியாது. இதுதான் இந்த சனியினுடைய ஏழரை சனியுடைய தாக்கம். 19 வயசுல உள்ள இருக்கிறவங்களுக்கு பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். அது மட்டும் இல்லை, அவங்க அப்பா அம்மாவுக்கும் பிரச்சனை. ஏன்னா 19 வயசு இல்லையா, இவர் சம்பாதிக்கல, அதனால் இவருடைய ஏழரை சனி அவங்க அப்பா அம்மாவை பாதிக்கும்.
அவருக்கு வருமானம் இருக்காது. அவங்க அப்பாவுக்கு வருமானம் இருந்தால் செலவு 2 மடங்கு ஆகும். குடும்பத்தில் ஏழரை சனி இருந்தால் பிரச்சனை தான், ஒருத்தர் இருந்தாலே பிரச்சனை தான். ஸோ மொத்தத்தில் நீங்கள் வந்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை திரள்வ சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிடம் போகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மொத்தம் 7.5 வருஷத்தில் 2.5 வருஷம் முடிஞ்சிடுச்சு. ஏன் ஒரு இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம், 4.25 வருஷம் தான் இருக்குது உங்களுக்கு. இந்த மீதமுள்ள நாட்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஐயப்பனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு மின்னல் மாதிரி அதிசாரம் பெற்று இந்த குரு ரெண்டு மாதம் கடகத்துக்கு வந்துடுறதால சனி பகவானை பார்க்குறார். அப்போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் நடக்காது, பயப்படாதீங்க. அப்போது முதல் சுற்று நடக்கிறவங்க கூட பயப்பட வேண்டாம். இப்போ ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு என்ன பண்ணும்? 19 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போவோம். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ரொம்ப பயப்படுறாங்க நிறைய பேர். அதாவது புடம் போட்ட தங்கமாக உங்களை மாற்றிவிடும். நீங்கள் வந்து மனசாட்சிக்கு விரோதமாக எந்த ஒரு செயல் செஞ்சாலும் எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி உங்களை அதல பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளிடும். ஆனால் மனசாட்சியோடு இருக்கிறீங்க, ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கிறீங்க, உங்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு கெடுதலும் பண்ண மாட்டார். உண்மையாக உழைக்கணும், அதான் அவருக்கு பிடிச்சது. உழைப்பவர்களுக்கு துரோகம் செய்ய மாட்டார் சனி பகவான். உண்மையாக உழைக்கணும். ஏங்க நான் நல்லா உழைக்கிறேங்க, எங்களுக்கு ஏங்க நல்லா உழைக்கிறேன், யாருக்கும் எந்த தீங்கு பண்ணுறதில்லை, ஆனால் எனக்கு தாங்க நான் கெடுதலாகவே நடக்குது. அது இப்போது இவனுடைய நிலை இல்லை, போன ஜென்மத்தினுடைய பலன் இப்போ அது நடந்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய கண்டினியூவேஷன் அதை இப்போ சரி பண்ணுவார் அவர். மற்றபடி இந்த ஜென்மத்தில் நான் யாருக்கும் கெடுதல் பண்ணலை, நான் நல்லதாகவே இருக்கேன், ஆனால் எனக்கு ஏன் கெடுதல் நடக்குதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. ஏழரை சனி என்பது ஒரு மனிதனை வந்து புடம் போட்ட தங்கமாக, நெருப்பில் இட்ட தங்கமாக உங்களை பியூராக மாற்ற, பியூர் தங்கமாக ஜொலிப்பீங்க. ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கை இப்போ அது முடிகிற தருவாய் கடைசி 2.5 வருஷம் நல்லதே பண்ணும். சூப்பராக இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும்.
உங்களுக்கு 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 9ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருந்து குரு பார்வையில் குரு மங்கள யோகம் பெறுகிறார். அப்போ குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும், பாக்கியமாக இருக்கும். தந்தை தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். ஆலயங்கள் செல்வீர்கள், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், தான தர்மங்கள் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். 3ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். விட்டு கொடுத்து போங்க. இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் நீங்கள் தான் பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும். 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். ஆனால் அந்த அதிபதி சுக்கிரன் 8இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஆனால் எடுக்கிற காரியம் சக்ஸஸ் ஆகும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். முதல் அட்டம்ப்ட் தோக்குன்னு சொல்ல வரல. ஒரு 7 நாளில் முடிக்கிற, 5 நாளில் முடிக்கிறது 7 நாளாக வரும், தள்ளி போகும், நல்லது நடக்கும். மற்றபடி 4க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் புதன் 8இல் அமர்ந்திருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் இருக்குமா? இருக்காது. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடக்குமா? சரியாக நடக்காது. சவாரி கிடைக்கிற மாதிரி இருக்கும், செலவு தான் வைக்கும். சும்மா வெட்டியாக சுற்றிட்டு இருக்கேன், ஆனால் ஒன்றும் டபுள் ஏது அப்படின்ற மாதிரி தான் சம்பாதிப்பு கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 4க்கும் 7க்கும் உடையவர். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய தருணம். மற்றபடி குடும்பஸ்தானம் திருப்தியாக இருக்கும், வருமானம் இருக்கும். ஆனால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 4ஆம் இடம் சனி பார்வையில் இருக்கிறதால வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். கொஞ்சம் லேட்டாக நடக்கும், அவ்வளோதாங்க. தோல்வி இல்லை, சக்ஸஸ் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லுவோம், அவ்வளோதான். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். பாக்கியமான ஒரு சூழல். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். செவ்வாய் 8ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட, பிளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்ஸஸாக பண்ணுவீங்க. சூப்பராக பண்ணுவீங்க.
10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 10க்குடையவன் உச்சமடைகிறார் 5ல். அப்போ தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், சம்பாத்தியம் இருக்கும். ஆனால் 10ஆம் இடத்தை சனி பார்க்குதுன்னு சொன்னால் டென்ஷன் இருக்கும், அதிகப்படியான வேலை பளு இருக்கும். 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா மணிக்கணக்காக வேலை பார்ப்பீங்க. உங்களுக்கே அது இல்லைப்பா நம்ம வழக்கத்துக்கு மாறாக வேலை பார்க்குறோமே அப்படின்னு தோணும். 10ஆம் இடம் சனி பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் அது கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். அப்போ இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தால் கர்மம் பண்ணக்கூடிய ஒரு நிலை கூட இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லணும். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. சட்டுப்புட்டுன்னு திருமணம் ஆகப் போகுது அப்படின்னு சொல்லணும். 12ல் ராகு, நிச்சயமாக அதை பற்றி சொல்லி ஆகும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்காக சென்றாலும் நீங்கள் சம்பாத்தியம் நிச்சயமாக பண்ணுவீங்க. இந்த ராகு பகவான் உங்களை ஃப்ளைட் ஏற்றி அனுப்புவார். 12ல் இருக்கக்கூடிய ராகு பகவான். மொத்தத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு முதல் சுற்று நடக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்க 19 வயசுக்கு மேலே இருக்கிற மீனராசி அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாரம், நல்லது நடக்க போகுது, சம்பாதிக்க போகிறீங்க, யோகமான ஒரு நிலை, பாக்கியமான ஒரு சூழல், அசையா சொத்துக்கள் வாங்க, வீடு கட்ட, பிளாட்டு வாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்குமா? நடக்கும். வரா கடன்கள் வசூலாகும். யாருடைய துட்டோ யாருடைய சொத்து பத்தோ, அதாவது வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டி லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதி தருவார்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுதோ தொலைந்து போன பொருள், எப்பொழுதோ தொலைந்து போன கேஷ் இப்போ திரும்பி உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் ஏழரை சனி நடக்குது. இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு மன தைரியம், மனோதைரியம், ஆரோக்கியம் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவீங்க, வேறு ஒன்றும் இல்லை, மந்திரிச்சு விட்ட மாதிரி ஆகிடுவீங்க. உங்களை நீங்களே வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிற அளவுக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்க, இப்போ எதுவும் ஒன்றும் இல்லை, எவ்ரி திங் is possible அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னாலே அதுவே உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட். அதாவது எதையும் பாசிட்டிவாக நினைக்கணுங்க, நெகட்டிவாகவே நினைக்கக்கூடாது. ஏழரை சனி வந்துடுச்சு, ஐயோ இப்படி ஆகிடுமோ, அப்படி ஆகிடுமோ, இப்படி பண்ணுமோ.
எது நடக்குமோ அது நடக்கும், எது நடக்காதோ அது நடக்கவே நடக்காது. அது நடக்காததை நடக்கும் நடக்கும்னு நினச்சி பயந்துன்னு கொள்வார். அதுதான் அங்கே இருக்கிற ஒரு விஷயம். மற்றபடி இந்த சந்திரன் என்ற பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 குடையவன் 12 இருக்கார், ராகுவோடு இருக்கார். ஆனால் குரு 5ல் போய் உட்காந்துருக்கார். தோஷம் இல்லை. இருந்தாலும் ராகுவோடு சந்திரன் சேர்ந்தது அப்படின்னாக்கா பூர்வீகம் தொடர்பான சில விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் கடைசியில் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய, ஏன்னா குரு 5ல் இருக்கார், சுபகரம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராகு 6ல் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. 6ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். தொட்டதெல்லாம் தொடங்கும். வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக கடன் குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க. கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். அது மட்டும் இல்லை, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் அப்படின்னு சொல்லுவோம். மொத்தத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு வெளிநாடு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கு நல்லது நடக்கப் போகுது. பிள்ளைகளால் வளர்ச்சி, பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். அவங்க கல்வி சிறப்பாக அமையும். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் 100% கண்டிப்பாக கிடைக்கும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு உங்களை பொறுத்தவரை மீனராசி அன்பர்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர போகிறீங்க. உங்கள் முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லலாம். சக்ஸஸ் ஆக போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.